ஏன்பா பங்களாதேஷ் கிட்ட தான் சூப்பர் ஃபோர்ல தோத்தீங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக நல்ல ஒரு டார்கெட் எடுப்பீங்கன்னு பார்த்தா இவ்வளோ மோசமா பேட்டிங் பண்ணிருக்கீங்க. இப்படி வந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ஸ்ரீலங்காவோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்லா இருக்கும், பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஸ்ரீலங்கா கேமனா சாயின் சாஃப்ரிதி ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்தே வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் ரெண்டாவது பால்ல குசால் மெண்டிஸை டக் அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா சாயின் சாஃப்ரிதி அவரோட அடுத்த ஓவர்ல பத்தும் நிசங்காவோட விக்கெட்டே எடுத்தாருங்க. சரி, இவங்க ரெண்டு விக்கெட் போனா என்னப்பா, குசால் பெரேரா இருக்காரு, இவர் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா குசால் பெரேராவோட விக்கெட்டையும் ஹாரிஸ் ராப் வந்து எடுத்தாரு. பவர் பிளேக்குள்ளேயே இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கு மூணு விக்கெட் போயிடுச்சுங்க. நாற்பத்தி மூணு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து ஸ்ரீலங்கா பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இனிமேலா ஸ்ரீலங்காக்கு யார் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க கேப்டன் அசலங்காவும் அதுக்கப்புறம் வந்து கமினி மெண்டிஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல அசலங்கா வந்து நல்ல அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க ஸ்ரீலங்கா கேமனா ஹொசைன் வந்துட்டார். மனுஷன் வந்த மனுஷன் நான் அசலங்காவோட விக்கெட்டை எடுப்பேன், அதே ஓவர்ல ஷனாக்காவையும் டக் அவுட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. ஆனா ஒரு பக்கம் கமினி மெண்டிஸ் மட்டும் நின்று நான் என் டீமுக்காண்டி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நல்லா விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. சரி, அவரோட இன்னிங்ஸாவது கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகும்னு பார்த்தா அப்ப ஷாயின் ஷா அஃப்ரிதி வந்து இவரோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கமினி மெண்டிஸோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் கடைசி ஓவர்ல சமீரா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா திக்கி தடுமாறி இருபது ஓவர் முடிவுல நூத்தி முப்பத்தி மூணு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கோரை வச்சு பாகிஸ்தான் கிட்ட டிஃபெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டங்க. இன்னைக்கு மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேலே ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போ பேட்டிங்ல ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராகவே நூத்தி எழுபத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. அப்ப அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் இன்னைக்கு மேட்சை ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேருக்குமே இந்த மேட்ச் முக்கியமான மேட்சுங்க. ஏன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட தோத்துட்டாங்க, இன்னொரு பக்கம் ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கிட்ட தோத்துட்டாங்க. அதனால ரெண்டு டீமும் எப்படியாவது இன்னைக்கு மேட்சை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியில வந்து விளையாடுவாங்க. அதனால இன்னைக்கு யார் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.